Coolie Coolie திரைப்படத்தோட ஒவ்வொரு அப்டேட்டும் பல போட்டி பொறாமைகளை உருவாக்கிக்கிட்டு இருக்கு. யாருக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்தியாவில் இருக்கிற முக்கியமான நடிகர்களுக்கெல்லாம். அப்படி என்னையா அந்த கூலி பெரிய பொறாமையை ஏற்படுத்துது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இதுவரைக்கும் வரலாற்றில் எந்த ஒரு நடிகரும் எழுபத்தஞ்சி வயசில் ஒரு முப்பத்தஞ்சு வயசு இளைஞனாக நடித்ததே கிடையாதுங்க. அந்த சாதனைக்கு சொந்தக்காரர் இந்த சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மட்டும்தான். வேறு யாராலையும் முடியாது இது. ஏன்னா இன்றைக்கி உலக நாயகன் நம்ம சொல்கிறோம் கமலஹாசன், அவரே பார்த்துருப்பீங்க, அந்த வயதான தோற்றத்தோடு தான் நடிச்சுக்கிட்டு இருக்கார் விக்ரம் படத்தில். முடியாது, அதுக்கு மேலே இளமையாக காட்ட முடியாது. ஆனால் சூப்பர் ஸ்டார் ஒருத்தர் தான். இன்றைக்கி இளம் ஹீரோன்னு யாரை நம்ம சொல்லலாம்? சிவகார்த்திகேயனை சொல்லுவோம். அந்த சிவகார்த்திகேயனை விட இவர் அழகாக தன்னை காட்ட முடியும் திரையில் இவரால். அந்த தைரியம், அந்த துணிச்சல் இவர்கிட்ட மட்டும்தாங்க உண்டு. பொதுவாக ரஜினிகாந்த் ஒரு விஷயம் சொல்லுவார், நம்ம வந்து யானையாக இருக்கக்கூடாது, குதிரையாக இருக்கணும். கீழே விழுந்தால் மீண்டும் எந்திரிச்சு ஓடணும், விழுந்த இடத்துலையே கிடக்கக்கூடாது அப்படிம்பார். அந்த பேச்சுக்கான முழு வாழ்க்கை வாழக்கூடிய மனிதன் இவர் மட்டும்தான். பரட்டையாக தன்னோட வாழ்க்கையை ஆரம்பித்தார், பாட்ஷாவாக வந்தார். இன்றைக்கி பாருங்கள், கூலி கூலி படத்தில் எனக்கு ஒரே ஒரு விஷயந்தான் ஒரு திருப்தி இல்லாமல் இருக்குது. பல சூப்பர் ஸ்டாரை உள்ளே வச்சுருக்காங்க. இவர் ஒருத்தர் தாங்க சூப்பர் ஸ்டாரு. இவர் நடித்தா போதாதா? இவர் நடித்தாலே ஓடுமையா வருஷ கணக்கில் படம். ஆனால் ஹிந்தி சூப்பர் ஸ்டாரு, கன்னடத்து super star, Telugu super star, Malayalam எல்லா நடிகரையும் உள்ளே இறக்கியிருக்கீங்க. அந்த மாதிரி என் தலைவனுக்கு தேவையே இல்லை. இவர் மட்டும் நடந்தாலே போதுங்க. உதாரணத்துக்கு முத்துங்கிற திரைப்படம் ஜப்பான்லேயே வருஷ கணக்கில் ஓடிச்சுன்னாங்க. அப்படி ஜப்பானில் இருக்காங்க அவ்வளோ ரசிகர்கள் என் தலைவனுக்கு. அப்படி இருக்கிறப்ப எதுக்காக இத்தனை நடிகரை போட்டிருக்காங்கன்னு யோசித்து பார்த்தேன். அப்புறம்தான் எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுது. இது வந்து சன் டிவி அவங்களோட படம், கலாநிதி அவங்களோட படம். அவங்க வந்து பெரும் பொருட்செலவில் எடுக்கிறவங்க. ஆகையால் அவங்க எல்லா நடிகரையும் உள்ளே இறக்கியிருக்கிறாங்க. நிச்சயம் இந்த படம் ஆயிரம் கோடியை தாண்டி வசூல் செய்யுங்கிற நம்பிக்கை எல்லாருக்கும் இருக்குது. ஆனால் இதில் நம்ம சூப்பர் ஸ்டார் இருக்கிறதால அது நிச்சயம் நடக்கும் அப்படின்னு நம்மளால் சொல்ல முடியும்.
ஏன்னா இந்த பரட்டை இருக்கார் பார்த்தீங்களா, இந்த படத்தில் அடிக்க ஒருக்க பரட்டைங்கிற பேர் அடிபடுது. இந்த பரட்டை தன்னோட மூஞ்ச வில்லத்தனமாகவும் காட்டுவார், ஹீரோவாகவும் காட்டுவார். அப்படிங்கிறப்ப இந்த பரட்டைங்கிற பேர் வர்றதால நிச்சயம் அந்த படத்தில் ஹீரோவும் இவராக தான் இருக்கும், வில்லனும் இவராக தான் இருக்கும். ரஜினிகாந்த் வில்லனாக நடித்தாருன்னா அந்த பட இதுவரைக்கும் அப்படி ஒரு வில்லனை நம்ம பார்த்துருக்க முடியாது. அதுக்கு உதாரணம் பல படங்களை நம்ம சொல்லலாம். பதினாறு வயது நிலை பரட்டையாக நடித்தார். இது எப்படி இருக்குது? அந்த வில்லனை மறக்க முடியுமா நம்மளால்? அதே மாதிரி எந்திரனில் அந்த ரோபோவாக வருவார். அந்த வில்லத்தனத்தை நம்மளால் மறக்க முடியுமா? முடியாது. சந்திரமுகியில் லக்க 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 இன்னைக்கு வரைக்கும் அந்த மாதிரி வில்லன்கள் யாருமே கிடையாது. நம்ம ரஜினிக்காக தான் படத்துக்கே போயிருப்போம். ஆனால் அவர் வில்லனாக நடிக்கிறப்ப நம்ம அந்த சூப்பர் ஸ்டாருங்கிறத மறந்து இவ்வளவு கொடூரனாக இருக்கானே இவன் அப்படின்னு நினைக்க தோணும் நம்ம மனசுலையே. அந்த அளவுக்கு உலக சகலகலா வல்லவன் சூப்பர் ஸ்டார் அவர்கள். அப்பேற்பட்ட சூப்பர் ஸ்டார் இன்றைக்கி எழுபத்தஞ்சி வயசில் ஒரு முப்பத்தஞ்சு வயசு இளைஞனாக அந்த படத்தில் நடிக்கிறாரு. எப்படிரா இவன் முப்பத்தஞ்சு வயசு கண்டுபிடிச்சான்னு தானே பார்க்குறீங்க. அந்த கையில் வச்சுருக்காரு பாருங்கள், பதினாலு இருபத்தி ஒன்று, பதினாலையும் இருபத்தொன்னையும் கூட்டுங்க, எவ்வளோ வருது? முப்பத்தி அஞ்சு. அதுதாங்க தலைவன் காட்டுறாரு, இந்த படத்தில் நான் இந்த வயசு இளைஞனாக நடிச்சிருக்கேன்னு. அந்த ஒவ்வொரு இவங்க கொடுக்குற அப்டேட்லலாம் பார்த்தீங்கன்னா அவரோட நடை ஸ்டைலு எல்லாமே அந்த முப்பத்தஞ்சு வயசு இளைஞன் என்ன செய்வான் அத்தனையும் இவர் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இன்னும் ஒரு சிறப்பு என்னென்னா, தன்னை ஒட்டி நடித்த ஒரு நடிகரோட பொண்ணு தன் படத்தில் ஹீரோயினாக நடிக்கிறதும் இதுதான் வரலாற்றில் முதல் முறை. இதுக்கு முந்தி யாரும் அப்படி நடித்ததே கிடையாது. அந்த அளவுக்கு என் தலைவன் நீண்ட ஆயுளோட நீண்ட இளமை மார்க்கண்டேயனுக்கு கிடைத்த வரம் என் தலைவனுக்கு கிடச்சிருக்குது. அது பல காலத்துக்கு நீடிக்கணுங்கிறதான் நம்மளோட ஆசை. கூலியை எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். ஆகஸ்ட் பதினாலு வரட்டும், வெல்லட்டும்.